Ayush TV வழங்கும் இலவச மருத்துவ முகாம் ஆயுர்வேதம், siddha, ஹோமியோபதி, யுனானி. நடைபெறுமிடம் ஸ்டெனோகிராஃபர்ஸ் கில்ட், நம்பர் 1, கில்ட் தெரு, சிவாவிஷ்ணு கோவில் பின்புறம், டி நகர், சென்னை 17. இந்த முகாமிற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் த ஸ்டெனோகிராஃபர் கில்ட், லயன்ஸ் கிளப் மற்றும் தேசிய ஆயுர்வேத மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் கூட்டமைப்பு. ஆயுர்வேத சிகிச்சைகள்: மனப்பதற்றம், ஆஸ்துமா, முடக்குவாதம், மன அழுத்தம், சிறுநீரக கற்கள், செரிமான கோளாறுகள், அதிக இரத்த அழுத்தம். ஹோமியோபதி சிகிச்சைகள்: காய்ச்சல், மூலம், அலர்ஜி, மனக்குழப்பம், வாயு தொல்லை, தோல் வியாதிகள், மைக்ரேன் தலைவலி. நாள் 24/3/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று. நேரம் 9 மணி முதல் 12 மணி வரை. அனைவரும் வருக. பொதுவான பரிசோதனை செய்யப்படும். www.ayushtv.com. தொலைபேசி எண் 9363542253. செய்தி உதவி மாத்தி யோசி பத்திரிகை.